சங்கரன்கோவிலில் 2 கிலோ கஞ்சா பதுக்கி வைத்திருந்த 3 இளைஞர்கள் கைது. டிஎஸ்பி தலைமையிலான தனிப்படையினர் அதிரடி நடவடிக்கை. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பகுதியில் கஞ்சா நடமாட்டம் இருப்பதாக சங்கரன்கோவில் டிஎஸ்பி சுதீருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து டிஎஸ்பி சுதீர் தலைமையிலான தனிப்படையினர் நகரின் பல்வேறு பகுதிகளில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் சங்கரன்கோவில் தாலுகா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பாரதி நகர் பகுதியில் சந்தேகத்திற்கிடமான சங்கரன்கோவில் திருவள்ளுவர் நகரை சேர்ந்த சதீஷ்குமார் திருவுடையான் சாலையை சேர்ந்த சபரிவாசன், சிவகிரி தாலுகா பாறைப்பட்டியை சேர்ந்த கருப்பசாமி மகன் திருமலை கார்த்திக் ஆகியோர் 3 பேர் சுற்றி திரிந்து கொண்டிருந்தனர். அவர்களை பிடித்து விசாரித்த பொழுது முன்னுக்கு பின் முரணான தகவல்களை தெரிவித்தனர். இதனையடுத்து அவர்களை சோதனை செய்த பொழுது அவர்களிடமிருந்து கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. உடனடியாக அவர்களை கைது செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களிடம் இருந்த சுமார் 1 லட்சம் மதிப்பிலான 2 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர் தனிப்படையினர்.